zeetamil தொலைக்காட்சி நடத்தும் sarigamapa சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியில் பாடிவரும் இலங்கையை சேர்ந்த பாடகர் sapesan இவ்வாரம் பாடிய பாடல் பலரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. குறித்த பாடல் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு முன்னரான ticket to finale இவ்வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இதற்கென ஐந்து போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளனர். அதன் முதலாவது போட்டி இவ்வார சுற்றில் நடைபெற்று இறுதிப் போட்டியாளர்களான ஐவரில் யார் என்று நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில் தெரியவரும். இந்த நிலையில் பாடகர் sapesan டூயட் திரைப்படத்திலிருந்து எஸ் பி பாலசுப்ரமணியம் சித்ரா பாடி பெரும்புகழ் பெற்ற பாடலான அஞ்சலி அஞ்சலி பாடலை இவ்வாரம் மிகவும் சிறப்பாக பாடியுள்ளார். sapesan பாடிய போது அரங்கத்தில் இருந்த சக போட்டியாளர்கள், ஜூரிகள், போட்டியாளர்களின் குடும்ப உறவினர்கள் அனைவரும் மெய் மறந்து ரசித்துக் கொண்டிருந்ததை காண முடிந்தது. அது மட்டுமன்றி நடுவர்களும் தம்மை மறந்து சபேசனின் பாடலை ரசித்தனர். குறிப்பாக பாடகர் vijaypragash, பாடகர் srinivas ஆகியோர் சபேசனின் பாடலால் மிரண்டு போய் காணப்பட்டதுடன் சபேசனை வெகுவாக பாராட்டியும் உள்ளனர். பாடலின் உச்சக்கட்டம் எனப்படும் சரணத்தின் இறுதியில் வரும் அஞ்சலி அஞ்சலி எனும் வரிகளை உச்ச ஸ்தாயியில் பாடுகின்ற போது அரங்கமே மெய்சிலிர்த்து போய் கைதட்டி ஆரவாரம் செய்துள்ளது. இதனையடுத்து மேடைக்கு எழுந்து சென்ற நடுவர்கள் சபேசனை வெகுவாக பாராட்டியதுடன் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் சவரையும் வழங்கி கௌரவித்து வைத்தனர். இந்த நிலையில் இவ்வாரம் தெரிவாகும் இறுதிப் போட்டியாளராக sapesan இருப்பார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடகர் sapesan இலங்கையின் கிழக்கே அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் எனும் கிராமத்தை சேர்ந்த இளைஞராவார். மிகுந்த சிரமங்களின் மத்தியில் sarigamapa போட்டிக்காக chennai க்கு சென்ற sapesan ஆரம்பத்தில் அழுது கண்ணீர் வடிப்பதாக பலரது விமர்சனங்களையும் பெற்றிருந்தார். எவ்வாறாயினும் அதிலிருந்து மீண்ட sapesan தொடர்ச்சியாக பல வெற்றி பாடல்களையும் பாடி கோல்டன் சவர்களையும் பெற்று வருகின்றார். இறுதிப் போட்டியின் போதும் அவர்தான் டைட்டில் வின்னராகவும் தெரிவாவார் என்று பலராலும் சொல்லப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.